தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். எகிப்தில் பிரமிடு கட்டியவர்களையே காணவில்லை, நீ அதைவிட பெரிய கோட்டையை கட்டி விடப் போகிறாய். யாரும் எதையும் கட்டி வேலையில்லை, உங்கள் கூடே உங்களுடையது இல்லை, பின் எந்த கூட்டை நீ கட்டிவிடப் போகிறாய்? ராமகிருஷ்ணர் காளிதேவியிடம் நேராக பேசக்கூடியவர் என்று அவரே கூறுகிறார். அவருக்கு வந்த புற்றுநோயை ஏன் குணமாக்குமாறு காளிதேவியிடம் முறையிடவில்லை? ரமணர் ஏன் முறையிடவில்லை? கீதை கொடுத்த கிருஷ்ணர் வேடன் எய்த அம்பினால் உடலை துறந்தார். ராமர் சராயு நதியில் தன் உடலை துறந்தார். பகவானின் அவதார உடம்பிற்கே இந்த நிலைமை என்றால் ஏன் என்று சிந்திக்க வேண்டும். காளி ஏன் ராமகிருஷ்ணரிடம் நோயை தீர்க்கவில்லை? ராமகிருஷ்ணரும் அதை காளியிடம் கேட்கவில்லை. ஏன்? ராமகிருஷ்ணருக்கு தெரியும் காளி நிஜ சொரூபம் அல்ல, அது பிரம்மம் என்று. காளிக்கு தெரியும் ராமகிருஷ்ணன் உடல் ராமகிருஷ்ணன் அல்ல, அது பிரம்மஸ்வரூபம் என்று. மனதளவில் ரூபம் இருந்தாலும் தெரிந்தாலும் பிரம்மத்தில் அது இல்லை, காணல் நீர் போல். பிரம்மத்தின் நிழல் காளி ரூபம், பிரம்மத்தின் நிழல் ராமகிருஷ்ணன் தேகம். அதனால தான் நாங்கள் கூறுகிறோம், உடலை பார்க்காதீர்கள், சூட்சும தேகத்தை பாருங்கள், அதுதான் நிஜம், இது பொய். பொய் உடம்பிற்கே உணவு கொடுத்து வளர்த்த பின் ஏமாந்து விடாதீர்கள், உயிரை வளர்க்க பாருங்கள். காளிக்கு ராமகிருஷ்ணரை பிரம்மமாகத்தான் தெரிந்ததே தவிர ராமகிருஷ்ணர் என்ற உடல் தெரியவில்லை. அதனால தான் அந்த நோயை அவள் காணவில்லை. ராமகிருஷ்ணரும் தேகத்தில் இருந்து காளியிடம் பேசவில்லை, பிரம்மத்திலிருந்து பேசினார். அதனால தான் தேகத்தில் உள்ள நோயை பற்றி அறியவும் இல்லை, கூறவும் இல்லை. இந்த தேகங்கள் எல்லாம் பிரம்மம் நமக்காக எடுத்த உடல்கள். நமக்கு அறிவுரை வழங்குவதற்காக புரிந்து கொண்டு வாழ்க்கை வளமாக்குங்கள். 1000 தெய்வங்களை வணங்கினாலும் குழந்தை தருவது கணவன் என்ற தெய்வம்தான். உறுப்புகள் அனைத்தும் இருந்தும் கண் இல்லை என்றால் எப்படி பயனில்லையோ, அதுபோல் உறவுகள் 1000 இருந்தாலும் கணவன் இல்லையேல் பயனில்லை. கணவன் கண் அவன். எத்தனை உறவுகள் இறந்தாலும் அவள் விதவை ஆவதில்லை. கணவன் இறந்தால் மட்டுமே அவள் விதவையாகிறாள். வாழ்க்கையில் இழக்கக்கூடாதது கணவனை மட்டும்தான். அவரை இழந்தால் உலகமே அவளுக்கு இல்லை. அதனால்தான் ராமகிருஷ்ணர் தன் மனைவியிடம், நான் இறந்தாலும் நீ விதவை கோலம் பூணக்கூடாது, நான் உன்னிடமே இருப்பேன், நீ என்றும் போல் எனக்கு பணிவிடம் செய்ய வேண்டும் என்று கூறினார். இரண்டு மனங்கள் சேர்ந்து ஒன்றை தேட வேண்டும். அந்த ஒன்று தெய்வமாக இருக்க வேண்டும். அதைத்தான் ராமகிருஷ்ணரும் சாரதாம்பாளும் செய்தார்கள். எதை தேடுகிறோமோ அதை பொறுத்துத்தான் இன்பமும் துன்பமும் நமக்கு வருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எதை தேட வேண்டும் என்ற இலக்கை சரியாக தேர்ந்தெடுங்கள். பிணத்தை வளர்க்க பாடுபடாமல் உயிரை வளர்க்க பாடுபடுங்கள். உங்கள் பிணத்தை நீங்களே சுமந்து கொண்டு ஊர் ஊராக சுற்றுகிறீர்கள். இரு கண்கள் வேண்டும், இரு கைகள் வேண்டும், இரு கால்கள் வேண்டும், இரு காதுகள் வேண்டும், இரு மனங்கள் வேண்டும். அந்த இரு மனங்கள் இணைந்தால்தான் திருமணம். உடல்கள் இணைவது திருமணம் அல்ல. உடல்கள் இணைந்தால் திருமணம் என்றால் விலைமகளிடம் அனைவரும் இணைகிறீர்கள், அதற்கு பேர் திருமணமா? உணவில் உப்பு இல்லை என்றால் சுவை இருக்காது. அதுவே அதிகம் இருந்தால் உண்ண முடியாது. அதுபோலதான் பணமும். பணம் இல்லையேல் இங்கு வாழ்வது கடினம். அதுவே அதிகமாக பணம் இருந்தால் அந்த சுமையை சுமப்பது பெருங்கஷ்டம். உப்பு அதிகமுள்ள உணவு எதற்கும் பயன்படாது.
அதுபோல அதிக பணமும் உனக்கு பயன்படாது, சுவையும் தராது. உடல்களில் உணர்வுகளில் எது அதிகமானாலும் அது ஆபத்து. ஆகையால் உணர்வற்று இரு. அரசாங்க ஊழியர்கள் மற்றும் பலர் நேரம் தவறாமல் கதவை சாத்தி விடுகிறார்கள். 10 to 1, 2 to 5 என்று மணி கணக்காக வைத்து 1 to 5 மணிக்கு 5 நிமிஷத்துக்கு போனால் இப்பொழுது முடியாது, பிறகு வாருங்கள் என்று கூறுவார்கள். நமது உடல் உறுப்புகள் இப்படி வேலை செய்தால் நீங்கள் இருப்பீர்களா என்று யோசனை செய்யுங்கள். 1 to 2 இதயம் வேலை செய்யாது என்று இதயம் கூறினால் என்ன ஆவது? முட்டாள்களுக்கு எதையும் புரிய வைக்க முடியாது. வேலை செய்வதற்கு நேரம் காலம் எதற்கு? வேலையை கடமையாக எண்ணி கண்ணும் கருத்துமாக செயல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் உறுப்புகளும் உங்களுக்காக அல்லும் பகலும் உழைத்து கொண்டிருக்கும். பிரதிபலன் பாராமல் பணத்துக்காக வேலை செய்யாதீர்கள். உங்கள் கடமையை நீங்கள் சரிவர செய்யவில்லை என்றால் உங்கள் உடலும் தன் கடமையை செய்யாது. ராஜ உறுப்புகள் இயங்காது, நின்றுவிடும். நீங்கள் செய்த பாவத்தின் தண்டனை தான் அது என்பதை உணருங்கள். இயேசுவின் வசனம், பாவத்தின் சம்பளம் மரணம். எதையும் ஊதாதே, ஊதினால் ஒன்று பற்றி எரியும், அல்லது தூசி கிளம்பும், அல்லது புகை கிளம்பும். உண்மையாய் இருத்தல் எதுவும் பற்றாது, எதுவும் பற்றி எரியாது, தூசியும் கிளம்பாது, புகையும் வராது, அமைதியாய் இருக்கலாம். உலக பந்தத்தில் சிக்கிக்கொண்டு எத்தனை கோடி கற்ப வாசலை திறக்கப் போகிறீர்கள்? பிறப்பறுக்க வழி காணுங்கள். குருவை கண்டு கடவுள் நிலை அடையுங்கள். கடவுள் நிலை அடைய ஒரே வழி, ஒரே வாசல், சுழுமுனை வாசல்தான். ஒரே நாடி புருவ மையம் என்பதை தெளிவு கண்டு வாசல் மேல் விழியை வைத்திருங்கள். குழந்தையா இருக்கும்போது நாம் எழுந்து தாய் தந்தையிடம் போக முடியாது. அப்பொழுது தாய் தந்தை தான் நம்மை நோக்கி வந்து அரவணைப்பார்கள். அதுபோல பிரம்மம் இங்கு பல ரூபங்களில் குருவாய், தாய் தந்தையாய், உறவாய் உங்களுக்கு கீழே இறங்கி உங்களை அரவணைக்கிறார். ஏனெனில் நீங்கள் பிரம்மத்தை அடையும் வழி தெரியவில்லை. அதை நோக்கி போக முடியாமல் நீங்கள் குழந்தையாய் இருக்கிறீர்கள். கூட்டில் இருக்கும் குஞ்சி பறக்க கற்ற பின் கூட்டையும் தாய் தந்தையையும் விட்டு பிரிவது போல் நீங்கள் பிரம்மத்தை அணுகியதும் உங்கள் கர்ம வினைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிவிடும். இது உண்மை சத்தியம். வணக்கம்.